செஷன்ஸ் எடுத்த சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. எப்பவும் போல் அவங்களோட ஸ்டைலில் எப்படி நம்மளுக்கு சொல்லி கொடுத்தா அது உள்ளே போகுமோ அந்த மாதிரி ஒரு பானையோட எக்ஸாம்பிள் எல்லாம் வந்துட்டு ஒரு அஹ், எப்பவுமே மறக்க முடியாத மாதிரி reserve, gold coin, silver coin examples எல்லாம் நம்மளுக்கு மறக்கவே மறக்காது எந்த ஃபார்ம்லேயும். எஸ்பெஷலி ஒரு அஹ், பா- இந்த நான் வந்து ஐந்தாம் பருவத்தில் இருக்கேன். என் முதல் பையன் வந்துட்டு இரண்டாம் பருவத்தில் இருக்கான். சின்ன பையன் வந்து முதல் பருவத்தில் இருக்கான். எனக்கெல்லாம் வந்துட்டு இது வந்து ஒரு பெரிய பூன் தான். ஏன்னா வந்துட்டு நேத்தான் வந்து ரொம்ப கோவப்படுறான். என்ன சமைச்சு கொடுத்தாலும் வந்து அம்மா உப்பு இல்லை, காரம் இல்லை, எனக்கு பிடிக்கல, ஜங்க் ஃபுட் வேணும், அந்த மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. இதுக்கு மொபைல் பார்க்குறாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு என்ன ரெமடி அப்படின்னு கேட்டிருக்கோம், அஹ் தேடிட்டு இருக்கும்போது இந்த கிளாஸ் வந்து அவ்வளோ ஒரு பொக்கிஷம். எவ்வளோ புக்ஸ்லேயோ இல்லை வேற எந்த ஒரு சோர்ஸ்ல இருந்தும் கிடைக்காத ஒரு எக்ஸ்பீரியன்டல் லேர்னிங் வந்துட்டு இந்த இடத்துல கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்ததுக்கே வந்து ரொம்ப கிராட்டிடியூடாக ஃபீல் பண்ணுறேன் நான். Thank you. இந்த மாதிரி செஷன்ஸ் வந்துட்டு அஹ் எப்பவுமே நம்மளுக்கு சர்ஸ் எல்லாம் வந்து கொடுக்கணும். அது மூலியமா நிறைய பேர் நல்லது, அதாவது அது அதை வந்து வேற ஒருத்தவங்களுக்கும் நம்ம எடுத்துகிட்டு போய் எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையும். Thank you.
இங்கே ஒரு ஒரு வகுப்பில் ஒரு ஒரு விதமான அனுபவம் கிடைக்கும். இது புதுவிதமான ஒரு டாப்பிக்கு, புதுவிதமான அனுபவம் இருக்குது. இதை பற்றி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முன்னாடி செஞ்ச தப்புங்களை உணர்றதை விட அடுத்து வர தலைமுறைக்கு நம்ம எடுத்து செல்லணும். இதை வந்து என்னுடைய கோரிக்கை என்னென்னா, டீனேஜ் பசங்க தேர்ட் லெவலில் இருக்கிறவங்களுக்கு இந்த வகுப்பு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆமாங்க, மூன்றாம் நிலை பசங்களுக்கு நீங்கள் வைக்கணும். அது நிச்சயமாக அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ள. ஏன்னா பருவத்தை பயிர் செய்யுன்ற மாதிரி அந்த ஏஜில் அவங்கள பிடிச்சோம்னா அவங்க ஃப்யூச்சர் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களால வர அடுத்த தலைமுறையும் நல்லாயிருக்கும். இதை இந்த அறிவு நாலேஜ் எங்களுக்கு பகிர்ந்துக்கிட்ட மூன்று குருமார்களுக்கும் சிறப்பு சார்ந்த நன்றி. நன்றி, வாழ்க வளமுடன்.
இந்த கிளாஸ்க்கு வந்ததே எங்கள் அம்மா கூட கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்ட்டு தான் வந்தது. எங்கள் அம்மாவுக்கு ஸ்கூல் டீச்சராக இருக்காங்க. ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அவங்களுக்கு குழந்தைகளை ஹேண்டில் பண்ண தெரியுமா? தெரியும். ஆனால் என்னையும் எங்கள் அண்ணனையும் ஹேண்டில் பண்ண தெரியுமா அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு இப்போ பெரிய தலைவலி. அவங்க அடிக்கடி இந்த இந்த டூ த்ரீ மந்த்ஸாக அவங்க சொல்லிட்டு இருக்கிறதே, ஒரு டைலாக் வீட்டில் கேட்டிருக்கிறதே வந்து, இத்தனை வருஷம் நான் அவங்கள கரை சேர்த்துனதெல்லாம் தெரியல, இதுக்கு மேலே உங்களை நான் எப்படி இது பண்ணுறேன்னு தான் தெரியறது இல்லை அப்படின்னு புலம்பிகிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு அது அந்த ஜென்ரேஷன் கேப் வந்து இப்போ இந்த ஜென்ரேஷன் இப்படி தான் இருக்காங்க, இவங்களை இப்படி ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்குமே சரி, யாரோ ஒருத்தர் ஆப்போசிட் ஜெண்டர் மீட் பண்ணோன்னா அவங்களுக்கு மூளை இருக்கு இல்லையா, முதல்ல கிட்னி எனர்ஜி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாங்கிற ஒரு ஐடியா வந்து. Thank you.
இன்னொன்னு எனக்கு நிறைய கொஸ்டின் இருந்தது. நானெல்லாம் வந்து எனக்கு எல்லோ காயின் சில்வர் காயின் எல்லாம் சுத்தமா ட்ரெயின் அவுட்டுனே நான் முடிவு பண்ணி வச்சிருந்தேன், காலி ஆயிடுச்சு அவ்வளவுதான் அப்படின்னு. இப்போ வந்து இந்த கிளாஸ்ல நடந்த விளக்கம் அது எல்லாமே சொன்ன விளக்கம் எல்லாம் பார்த்தா பயங்கர கான்பிடென்ட்டோட போறேன். எனக்கு எல்லோ வந்து பவர்ஃபுல்லா இருக்குது, எல்லோ கோல்டு காயின் வந்து பவர்ஃபுல்லா இருக்குது, அவ்வளோ கான்பிடென்ட்டா போறேன் பர்சனலா. அதுக்கப்புறம் மாதிரி ப்ரெக்னென்சியா இருந்தப்போ நம்மளோட உணர்வுகள் எல்லாமே குழந்தைங்களை பாதிக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு வச்சிருந்தோம். ஆனா அதுக்கான தீர்வுகள்லாம் தெரியல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அது அதுவா சரியாகும். நான் என்ன நினைச்சு வச்சிருந்தேன்னா சார், மேல் மேல நல்ல பதிவுகள் வந்ததுன்னா அது சரியா போகும் அப்படின்றது தான் நான் எனக்கு என்னுடைய ஐடியாவா இருந்தது. ஆனா இது ஆட்டோமேட்டிக்கா ஏழு டு பதினாலுல வந்து சரியாகும் அப்படிங்கிறது பெரிய ஒரு மகிழ்ச்சியா இருக்குது, பெரிய தீர்வா இருக்குது, சந்தோஷமா இருக்கு. எனக்கு இன்னொன்னு என்ன அப்படின்னா, இங்க கிளாஸ் அட்டன் பண்ணி அட்டன் பண்ண அட்டன் பண்ணி முடிக்கும் பொழுது உள்ளுக்குள்ள ஒரு பெரிய விருப்பம் பெரிய விருப்பம் வந்து உருவாயிருக்கு. என்னன்னா, இது வந்து நம்ம இந்த ஜென்ரேஷன் வந்து நம்ம அந்த அந்த தடமாறி போறதுக்கு காரணம் வந்து ஃபர்ஸ்ட் உடல் நலன் குறைபாடு, ஆரோக்கிய குறைபாடுன்றதான் என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்தது, என்னுடைய கருத்து. இந்த இது வந்து குழந்தைங்களுக்கு, பேரண்ட்ஸுக்கு, இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பேரண்ட்ஸுக்கு போயிடுச்சு அப்படின்னா அடுத்த தலைமுறையாவது நல்ல ஆரோக்கியமா வந்துருச்சுனாலே சமூக குற்றவாளி ஆக மாட்டாங்க அவங்கெல்லாம். அவங்க அதுக்காகவாவது இந்த ஆரோக்கியத்தை கொடுக்குற வேலைகளை தீவிரமா பண்ணணும். இந்த வகுப்பு இங்கேயும் சென்னையும் மட்டும் போதாது, எல்லா மாவட்டங்கள்லயும் நடக்கணும், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடக்கணும். நம்ம அக்குபஞ்சர் ஹீலர்ஸ் அகாடமி சார்பா இருக்கிறவங்க எல்லாரும் யாரெல்லாம் கத்துக்கிட்டாங்களோ அவங்க எல்லாம் அங்கங்கேயும் முன்னெடுக்கணும் அப்படின்றது என்னுடைய பெரு விருப்பம், வேண்டுகோள். இது கண்டிப்பா நடக்கும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கு நன்றி.